வேலைக்காரி ரூம் கூட
எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அழகா வச்சு மூணு பேர், மூணு நாலு பேர்.
நாலு நாலு நாலு
நல்லதான், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நல்லதுதான்.
சலாம்.
அதான் உடச்சு திரும்ப உடச்சிருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம். டீ லைவ் போடுங்க.
வேலை பாருங்க, அவங்க யார் சார்ஜ் போடுவாங்க.
எப்படி இருக்கீங்க எல்லாம்?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு வாங்க நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் சலாம். வாங்க பாய்.
எப்படிங்க?
ஆ, இது கூடவே பிரியாணி எடுத்து வச்சிருக்கு.
அப்போ கிடைக்குது.
இப்போ பிரியாணி வாட.
ரெண்டா அப்படித்தான், ரெண்டா அப்படித்தான்.
ஆ, இப்போ பிரியாணி வாட நல்லா எடுக்கும் போது யார் பாய்? மீன் மீன் பிரியாணி.
நல்லா இருக்கு. எனக்கு இப்பதான்
சலாம் வாப்பா.
அஸ்ஸலாமு.
நல்லா
ஒரு
எல்லாம் எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
வேலைக்காரி ரூம் கூட
அழகா வச்சு இருக்கவங்களாம் கிடைக்கல.
மீன் பிரியாணி
அது
அது சின்ன
எத்தனை தட்டு இருக்கு?
மூணு பேர், மூணு நாலு பேர்.
நாலு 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 இருக்கு.
தலையை எடுத்து வெளியே தொண்டையில மாட்டிடுவோம்.
எடுத்துக்கணுமா?
எடுத்துட்டியா?
அது ஒரு பிளேட்ல வையா.
ரொம்ப உட்காருங்க.
அது போது நீ பாத்துக்க, நான் என்ன பண்ண போறேன்?
முள்ளு இருக்கும், தயிரா போடு மச்சான்.
மச்சான் இல்ல
சைடில் முள்ளெல்லாம் கிடையாது. எப்படி முள்ளு வரும்?
ஹலோ, லேட்டா வரட்டும், உன்னை அவசரம் இல்லை.
மண்டை
போ, போ, சாப்பிடு, சாப்பிடு.
ஸோ மச்சான் போங்காட்டி அவன் ரெடி பண்ணி கொடுத்துட்டு பார்த்து நீ ரெண்டு பேரும் இருந்து
எத்தனை பேர் இதுக்கு?
ஆ,
மூணு பேரா?
போட்டோலாம் செலக்ட் பண்ணி
மூணு மூணு பேர்.
மூணு ஜாக்கிரதை, மூணு ஒன்பது ஒன்பது சாப்பிடு. சாப்பிடு முதல்ல.
அண்ணா, அப்போ வந்து என்ன செய்றீங்கனாக்கா, நீங்கள் இங்கே வா அண்ணா, நீங்கள் ஒவ்வொரு, ஆமாம், நீங்கள் அங்கே போயிடுங்க பாய், நீங்கள் அங்கே போயிடுங்க பாய், நீங்கள் போயிடுங்க.
அங்கே எடுத்து வைங்க.
நாலு பேர்.
அப்படி
நாலு.
ரொம்ப உள்ளங்க தூக்கிட்டு முடியாது. டைம் ஆகுது.
காலேஜ்.
இது வந்துருச்சு.
சோறு வந்துருச்சு.
சோறு இருக்கு.
வரேன் வரேன். கரண்டியே சரியில்லைப்பா, வளையுதுப்பா.
சாப்பிடு சாப்பிடு.
என்ன இருக்காது.
ஒன்
மீன்
வேலை போடு.
சாரி பாய்,
கணக்காக தான் வரும்.
எ- எதுலேயாவது போடு.
கரெக்டாக இருக்குல்ல? அவ்வளோதான். சரி உட்காந்து. இல்லை, அண்ணன் கொஞ்சம் தள்ளிப்பா. அப்புறம் இங்கே வந்து அப்படியே நாலு பேர் போடுவோம்.
நாலு பேர் அங்கே போயிருக்குப்பா. நாலு பேர் தப்பி
எல்லாமே குண்டா போட உட்கார முடியாதா?
உட்காரு உட்காரு.
உட்காரு, வாயா.
ஆசி உட்காரு.
தப்பியை தூக்கி உள்ள போட.
அப்படியே வாங்க, உட்காரு.
அப்படியே ஏறி ஏறி உட்கார். நான் இங்கே சாதிக்கு.
இங்க உட்காரு, இங்க உட்காரு, அம்மா உட்காரு, வா.
சரி உட்கார, இங்கே உட்கார. இவன் முச்சி போயிருக்கோம்.
வா, வாங்க.
ம், இந்தா வந்துடுறோம்.
வாங்க, வந்து வாங்க.
நம்ம உட்காந்துருமா? நம்ம உட்காந்துருமா?
வா, வாங்க, வா.
அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
அவங்க நாலு பேர் போயா?
அப்படியே நீ அப்படியே அப்படியே உட்கார், வா.
நாலு பேர் அப்படியே உட்காரு. நீ அப்படியே உட்காரு.
ஆ, அதான் விட்றா. அப்படியே உட்காரு. உட்காரு, உட்காரு.
நான் இங்கே வா.
யாரு? நான் இங்கே உட்காரு.
ம், நான்
வைய.
தட்டு வைக்கணுமா?
இல்லையா? அவ்வளோதான், கரெக்டாக தான் இருக்கு. வாசிக்க
இந்த வரேன், இந்த வரேன்.
நம்ம முடிஞ்ச சோறு போதுமா?
வா.
வைக்கணும்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நாலு பேர் தானே.
அவ்வளோ
வேற யாரா இருக்கா? நான் வரேன், நான் வரேன்.
தூக்கு.
ம், மீன் போடு.
இருக்கிறது நாலு மணி தானே?
அப்படியே போட்டு.
கரெக்டாக இருக்குல்ல பீஸு?
சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா எல்லாத்துக்கும்?
ஆ, நல்லா.
ஆ ராந்திர பாய், நல்லா இருக்கா வரேன் பாய்?
வாப்பா வாப்பா வாப்பா.
அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிடு.
ஜவஹர் பாய், மீன் நல்லா இருக்கா?
ம்.
அங்க பாரு.
மீன் நல்லா இருக்கா?
வேறு லெவல் பை, அல்ஹம்துலில்லாஹ்.
ம்.
ம்.
தண்ணி தண்ணி எல்லாத்தையும் எடுத்து விடு.
எங்கே போனாலும் என்னை சாப்பிட விடுறது கிடையாது.
விடு விடு விடு.
அப்படித்தான்.
உன்னை ஒன்று தான் வச்சு ஏன் கொடுத்த? அது கொடுத்தா நான் கன்வெர்ட் பண்ணேன்.